Happy news. Hello viewers, நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Galatta dream lover அப்படின்ட்டு கூகுளில் பண்ணிங்கன்னா இப்படி மாதிரி ஓட்டிங் லிஸ்ட் வரும். அதில் உங்களுக்கு பிடிச்ச கேட்டகரிக்கு இப்படி டிக் பண்ணிவிட்டு உங்களோட நேம், இமெயில், மொபைல் நம்பர் கொடுத்து ஓட் பண்ணலாம். ஒவ்வொரு கேட்டகரிக்குமே நீங்கள் எல்லாமே 5 கேட்டகரி இருக்குன்னா 5க்குமே டிக் பண்ணிவிட்டு நீங்கள் கடைசியில் உங்கள் சப்மிட் பண்ணலாம். இப்போ என்னென்ன லீடிங்னு பார்க்கலாமா? ஃபைனலி 5 ஓட்டிங் இருக்குது. அதில் 3 லீடிங்கில் இருக்காங்க. ட்ரீம் லவர் ஃபீமேலில் 81,000 ஓட்டுகளில் லக்ஷ்மி பிரியா லீடிங்கில் இருக்காங்க. சுவாதி கொண்டே 71,000 ஓட்டிங்கில் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இது மாறுபடும், அதை மீண்டும் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ அவங்களோட மொத்த ஓட்டிங் கவுண்டிங்கும் அங்கே டோட்டல் ஓட் அப்படின்னு இருக்கும். ஸோ ட்ரீம் லவர் மெயிலில் வந்து திரவியம் செமையாக லீட் பண்ணியிருக்காரு. டபுள் மடங்கு அதிகமாக வாங்கியிருக்காரு சுவாமியை விட. அது இங்கே கவனிக்கக்கூடியது. திரவியம் ஃபேன்ஸ் வந்து வேறு லெவல் பண்ணிட்டு இருக்காங்க இங்கே. ஸோ எனக்கு ரெண்டு பேருமே ஈக்குவலாக பிடிக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுங்கிறனால நான் ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ ரெண்டு பேரில் யார் வின் பண்ணாலும் ஹாப்பி தான். ஸோ இங்கே ட்ரீம் க்ரஷ் ஃபீமேல் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா மனிஷா இவங்க கொஞ்சம் லீடிங்கில் இருக்காங்க. பட் லக்ஷ்மி பிரியா ஃப்யூச்சரில் வந்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. காரணம் ஓட்டிங் போட்டுட்ருக்கீங்க. நான் சில விஷயங்கள் பின்னாடி பேசுகிறேன், வீடியோ கடைசி வரைக்குமே பாருங்கள். ஸோ ட்ரீம் க்ரஷ் ஃபீமேலில் இப்போ மனிஷா லீட் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். எஸ், ட்ரீம் கப்புள். ஸோ இது வந்து கப்புள் ட்ரீம் லவர் ஃபேவரட் 2025 லீடிங்கில் 93,000 ஓட்டுகளில் லக்ஷ்மி பிரியாவும் சுவாமி லீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பக்கத்தில் வந்து நியாஸும் சுவாதியும் வந்து ரொம்ப க்ளோஸில் தான் இருக்காங்க. ஆனால் போட்டியே இல்லாமல் 92,126 ஓட்டுகளில் 85,910 ஓட்டுகள் பெற்று ட்ரீம் க்ரஷ் மெயில் அப்படிங்கிற கேட்டகரியில் பயங்கர லீடிங்கில் இருக்கிறாரு சுவாமி. பாருங்கள், டோட்டல் ஓட்டிங்க்கு அவர் எடுத்திருக்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 95 90% மேலே இருக்குன்னு வச்சுக்கலாமே. ஸோ ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. இதில் ஒரு சிலருக்கு நிறைய கேள்விகள் இருக்குது, அதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். சர்வரை நம்ம யூஸ் பண்ணல, அவங்க கரெக்டு ரைட்டுங்கிறது இல்லை, நான் ஒரு புரிதலுக்கு சொல்கிறேன். இந்த 10த்துக்கெலாம் ரிசல்ட் வரும்போது பார்த்திங்கன்னா யாருக்குமே ஃபோன் போகாது. ஏன்னா எல்லாரும் ஒரே நேரத்தில் ஓட்டிங் போடும்போது குபு குபுன்னு ஒரு சமயத்தில் பார்த்திங்கன்னா இப்போ ஒன்றும் இல்லை, சுவாமிக்கு 85,000 இருக்குது, மற்றவங்களுக்கு யாரும் இல்லைன்னு இருக்கோம்ல, மற்றவங்களுக்கும் 20,000 20,000 வந்துடும், சொல்ல முடியாது. அந்த ஒரு ஓட்டிங் வந்து நாளைக்கு நான் இந்த ஓட்டிங் அதே லிஸ்ட் எடுத்து பேசினேன்னா வேறு மாதிரி இருக்கும், ஓகேவா? திடீர்னு அந்த ஓட்டிங் வந்து அந்த சர்வரில் வந்து டக்குன்னு குமிஞ்சு ஒன்றா விழுந்தாலும் ஆச்சரியம் இல்லை. ஒரு சர்வர் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஒரே டைமில் அவங்களுக்கு எங்களுக்கெல்லாம் ஓட்டிங்கே உழுகல, நாங்கள் போட்டுக்கிட்டே இருக்கிறோம், ஆனால் பாருங்கள் அந்த இதுக்கு உழுந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு யாராச்சும் கேட்டிங்கன்னா இப்படி ஒரு வாய் இருக்கலாம். நான் போய் அங்கே பார்க்கல, பட் இப்படி ஒரு சான்ஸ் இருக்கலாம். அதனால் யாரும் டிசப்பாயிண்ட் ஆகாமல் ஓட்டிங்கை போடுங்க அப்படிங்கிறது தான். அது மீண்டும் சொல்கிறது, இது உங்களோட விருப்பம். இது ஒரு நாளைக்கு எத்தனை ஓட்டு வேணாலும் போடலாம் அப்படிங்கிறனால தூக்கம் இல்லாமல் போட்டுட்டு இருக்கீங்கிறனால எனக்கு எப்பயுமே இந்த அப்டேட்டை சொல்கிறதுல ஒரு கொஞ்சம் ஃபீலிங்கோடு தான் சொல்லுவேன், பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுதுங்க அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு எனர்ஜியாக ஒரு விஷயம் பண்ணோம்ல, மாறா நீ ஜெயிச்சிட்ட சாதிச்சிட்ட அப்படின்ட்டு அவங்க பிடிச்ச விஷயத்த பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போடுறாங்கல்ல, தப்பு இல்லையே, அன்பு தானே எல்லா இடத்துலையும் அப்படிங்கிறதான். ஸோ அதில் லீடிங்கில் 3 இடம், நேற்று 1 தான் இருந்தாங்க இல்லையா, இப்போ 3 இதில் லீடிங்கில் இருக்காங்க. நாளைக்கு மாறுபடலாம். எல்லா அவார்டையுமே தூக்கி விஜய்க்கும் லக்ஷ்மி பிரியாவுக்கும் கொடுத்தாலும் ஆச்சரியம் இல்லை. பட் திரவியம் வந்து டபுள் மடங்கு எக்ஸ்ட்ரா இருக்கார், அது மட்டும் இங்கே கவனிக்கக்கூடியது. மற்றபடி பார்த்தீங்கன்னா மற்ற 4 கேட்டகரியிலையும் சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத மீண்டும் பதிவு பண்ணிக்கிறேன்.
இருந்தாலும் இப்போ லீட் ஆகிட்டாங்கன்னு அசால்ட் ஆகிடாதீங்க. எல்லா இடத்துலையும் போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ இருந்தாலும் இந்த விடுமுறை ஒரு பெரிய சம்பவம் இருக்குது. ஒரு கேட்டகரியில் அதிகமாக வாங்க போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்கும்போதே தெரியுது. மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் போட்டுட்டு இருக்கிறதுல சர்வர் எல்லா டைமும் ஒரு சமயம் ஒர்க் ஆகாது. எல்லாரும் ஒரே டைமில் இப்போ ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே எல்லாரும் ஃப்ரீயாக இருக்கணும்னு உட்காந்து போடுவோம். மத்தியானத்துல யாருமே போட்டுருக்க மாட்டாங்க. மேபி நான் சொல்கிற ஒரு சின்னதில் நைட்டாக விடிய விடிய போடுறவங்களா இருக்காங்க. அது மாதிரி ஒரு டைம் வந்து சர்வர் வந்து எல்லாரும் போட்டுட்டு இருக்கும்போது ஒர்க் ஆகாமல் இருக்கும். அப்போ நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கங்க, மற்ற டைமில் போடுங்க. ஏன்னா தொடர்ந்து ஆன்லைனில் இருக்கும்போது கண்களுக்கும் கைகளுக்கும் வலியும் ஏற்படும். அதனோட பெயின் நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன் இந்த ஃபீல்டில் இருந்ததுனால. அதனால் உங்கள் உடலையும் பார்த்துக்குங்க, உங்கள் அன்பையும் செலுத்துங்க. இதுதான் நான் என்னுடைய வேண்டுகோள். சரி, உங்களுடைய கருத்துக்கள் லீட் பண்ணதை நீங்கள் தான் சாதிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி விடைபெறேன். ஸ்டேடியம்.